கலையரசன் விழுப்புரம். இவர் கேட்டுள்ள கேள்வி, ஏழில் சுக்கிரன் களத்திர பாவ நாஸ்தி பற்றி விளக்கம் கொடுங்கள். சிலர் இதை ஆதரிக்கின்றார்கள், சிலர் விதிவிலக்கும் கூறுகின்றார்கள். பி வி ராமன் போன்றோர் இக்கருத்தை நிராகரிக்கின்றார்கள். உண்மையில் ஏழில் சுக்கிரன் இருந்தால் நன்மையா தீமையா? மனைவி நண்பர்களால் தொந்தரவு ஏற்படுமா? ஏழாம் பாவம் என்பது சுக்கிரனுடைய தொடர்போ ஏற்படுகிறது. சரி, அது காரகத்தின் அடிப்படையில் ஏழாம் பாவத்துக்கு தொடர்பு. ஆனால் நண்பர்கள் என்பது இதில் வராது, அது வேறு, அது சப்ஜெக்டே வேற. ஏழாம் பாவத்தை வச்சு நண்பர்களை சொல்கிறோம் அப்படின்னா அது ஏழாம் அதிபதியை வச்சு தான் சொல்லணும். சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால நண்பர்களுக்கு பிரச்சனை இல்லை. மனைவி அல்லது கணவன், இதுதான் சுக்கிரனுடைய தொடர்பு. அப்போது ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே தீமைதானா, காரகோபாவ நாஸ்தி தானா அப்படின்னா இல்லை. நான் பல ஜாதகங்களில் பார்த்துருக்கேன். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற பல ஜாதகங்களை பார்த்துருக்கேன், அவங்க நல்லாவே இருக்காங்க. ஏன் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது அந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் எந்த ஆதிபத்தியத்தை பெற்றவர், சுபர் யோகரா பாவரா, அவர் அந்த இடத்திலே ஏழாம் இடத்திலே என்ன நிலையில் இருக்கின்றார், அவர் என்ன சாரம் என்ன, அந்த சாராதிபதியின் நிலை என்ன, இத்தனையையும் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் நாம் ஏழாம் இட சுக்கிரனை பற்றி ஆய்வு செய்ய வேண்டுமே அன்றி எடுத்தவுடன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் ஆகாது, இது காரகோபாவன் ஆஸ்தி என்று சொல்லிவிடலாகாது. டாக்டர் பி வி ராமன் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார். அவர் நிராகரிக்கிறதுல தப்பில்லை. அவர் நிராகரிச்சிருக்கார், நானும் பார்த்துருக்கேன். அவர் அதை எடுத்துக்கல. எல்லாம் ஏன் ஏன் எடுத்துக்கலைன்னா இப்போ நான் சொன்னேன்னா இந்த காரணம்தான். ஏழாம் இடத்து சுக்கிரன் லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர், அவர் அந்த ஏழாம் இடத்திலே எப்படி இருக்கின்றார், அவர் சாரம் என்ன, சாராதிபதியின் நிலை என்ன, இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாம் ஏழாம் இட சுக்கிரனை பற்றி நிர்ணயம் செய்ய வேண்டுமே அன்றி ஏழாம் இட சுக்கிரன் காரகபானாஸ்தி, இந்த பிள்ளைக்கோ இந்த பையனுக்கோ கல்யாணம் ஆகாது, இது வேண்டாம் அப்படின்னு தவிர்க்கிறது என்பது தவறான வழிமுறைதான். விதிவிலக்கு என்பது சுக்கிரனுடைய நிலையிலேயே இணைந்துவிடும். நான் சொன்ன இந்த ஆய்வுகள் செய்யும் பொழுது அந்த விதிவிலக்குகள் தானாக வந்துவிடும். அப்படி வரும் பொழுது நாம் வந்து அதை தீர்மானமாக சொல்லலாம், ஒன்றும் தவறில்லை. அவர் இருந்து ஏழில் சுக்கிரன் இருந்தாலே காரகோபானாஸ்தி என்பதை எடுத்துக்கொள்ள முடியாது. சொல்லுபவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நடைமுறை அனுபவ ரீதியாக பார்க்கும் பொழுது அவ்வாறு காரகோபானாஸ்தியை கொடுப்பதில்லை. குரு கூட ஐந்தாம் இடத்தில் இருந்தால் காரகோபானாஸ்தி என்று சொல்லுகின்றோம். ஆனால் எல்லா லக்னங்களுக்கும் அப்படியேவா என்றால் இல்லை. ஐந்தாம் இடத்துல குரு இருந்து எத்தனையோ பேர்த்துக்கு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு, குழந்தையும் பிறந்திருக்கு, ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். அது ஏன் காரகோபானாஸ்தி ஆகலை? பல காரணங்கள் இருக்கு. ஒத்த வரியில ஜோதிடம் இல்லைன்னு நான் சொல்றேன் இல்லையா? பல விஷயங்களை ஆய்வு பண்ணித்தான் காரகோபாவனாஸ்தி என்பது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தால் காரகோபாவனாஸ்தி இல்லை. ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்து தகப்பனோட நல்ல உறவோடு இருக்கிற பிள்ளைங்களையும் நான் பார்த்துருக்கேன். நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தால் காரகோபாவனாஸ்தி இல்லை. நாலாம் இடத்துல சந்திரன் இருந்து தாயும் பிள்ளையும் நல்ல உறவு முறையோடு இருக்கிறதையும் பார்த்துருக்கேன். ஆகையினால காரகோபானாவ காரகோபாவ நாஸ்தி என்பதை எடுத்தவுடன் சட் என்று சொல்லிவிட முடியாது. சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, சொல்லவும் முடியாது. அந்த காரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் காரகர் எந்த நிலையில் உள்ளார், அவர் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர், இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் நாம் இதை பற்றி தீர்மானிக்க வேண்டும். இங்கு நண்பர்களை இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நண்பர்களுக்கு காரகத்துவம் என்பது சுக்கிரனுக்கு கொஞ்சம் இருந்தாலும் அது முழு காரகத்துவம் அல்ல. முழு காரகத்துவம் சுக்கிரன் களத்திர காரகன் அவர்.
திருமண காரகன். ஆகையினால சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்து ஆதிபத்தியம் எது ஜாஸ்தி வருதுன்னா கலத்திரம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி காரகன் தான் அதிகமாக வருது. ஆகையினால அந்த ஏழில் சுக்கிரன் இருந்தாவே காரகோமனாஸ்தி அப்படின்னு தள்ளிடக்கூடாது. நன்கு ஆய்வு செய்து ஏழாம் இட அதிபதியையும் கவனித்து நாம் தீர்மானிக்க வேண்டுமே தவிர வெறும் சுக்கிரன் அங்கே இருக்காரு அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறது சரி. அப்படி தள்ளி விட்டுட்டா அந்த பொண்ணுக்கோ இல்லை பையனுக்கோ கல்யாணம் ஆகாமல் போயிடுமா? ஆகும். அவங்களுக்குன்னுட்டு பிரம்மதேவன் ஒரு பொண்ணையோ அல்லது ஆணையோ நிர்ணயித்து வச்சுருப்பான்ல ஏற்கனவே. அப்போ அவன் வரும்போது அந்த கல்யாணம் நடக்கும் தான், நடந்து தானே தீரும். இவங்க நடக்க வேண்டாம் வேணாம் வேணாம்னு தள்ளி விட்டுறதுனால அப்படியே நின்று போயிடுப்பான்? நிற்காது. அவங்களுக்கும் திருமணம் ஏற்படும். அது பிரம்மனுடைய முடிச்சு, அதன் பிரகாரம் நடக்கும். ஆகையினால் காரகோபாவனாஸ்தி ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் ஏற்படும் என்று அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகையினால் அதை நன்கு ஆய்வு செய்து தீர்மானிப்பதுதான் சரியான வழிமுறையாகும்.